கிட்னி மாற்று அறுவை செஞ்சிருக்காங்களோ அந்த மருத்துவமனையில் எந்த நடவடிக்கை எடுக்கல. ஆனா அமைச்சர் ஏதோ சொல்லி மலுப்பி அதை முடித்து விட்டார், பதில் முடித்து விட்டார். உண்மையிலேயே இந்த மருத்துவமனை முறைகே கிட்னி முறைகேட்டில் ஈடுபட்டிருந்த காரணத்தினால்தான் இந்த புரோக்கர்கள் இந்த வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்ற ஏழை தொழிலாளர்களை பணத்தாசை காட்டி அவர்களை அழைத்து சென்று மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இந்த கிட்னி முறைகேடாக எடுக்கப்படுகிறது. இதற்கு மருத்துவமனையும் காரணம். ஆனால் இந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏ சொந்த மருத்துவமனை என்ற காரணத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இன்றைய தினம் உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு சிறப்பு விசாரணைக்குழு அமைக்கப்பட்டு அந்த விசாரணைக்குள் விசாரணை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். அதுக்கு கூட அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த அரசு செயல்படவில்லை. மதுரை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறார்கள். இதை யாரை காப்பாற்றுவதற்கு? திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்களுக்கு கிடைத்த அடிப்படையில் தான், கிடைத்த தகவலின் அடிப்படையில் இரண்டு மருத்துவமனையில் சோதனை செய்யப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு அந்த ஆய்வில் கிட்னி முறைகேடு நடைபெற்றது கண்டுபிடிக்கப்பட்டு இதையெல்லாம் செய்து இந்த அரசாங்கம் தான். அப்படி இவர்களே கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு முறையாக விசாரணை மேற்கொள்ளாத காரணத்தினால் தனிநபர் ஒருவர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலே வழக்கு தொடர்ந்த காரணத்தினால் உயர்நீதிமன்றம் ஒரு சிறப்பு விசாரணைக்குழு அமைக்கப்பட்டது. அதையும் எதிர்த்து போகிறார்கள். இனியாவது இந்த அரசு நாட்டு மக்களுக்கு உண்மை தெரிவிக்கின்ற விதத்தால் இந்த கிட்னி முறைகேட்டில் யாரெல்லாம் தவறு செய்கின்ற இழைத்தார்களோ அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நேரத்தில் தெரிவிக்கின்றேன். இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டிருக்கின்றது. நல்ல விளைச்சல் கிடைத்திருக்கின்றன. இந்த அரசாங்கம் விவசாய உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல் மூட்டைகளை முறையாக நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யவில்லை. இன்றைக்கு டெல்டா மாவட்டம் மற்றும் தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை முறையாக அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யாத காரணத்தினால் இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் சுமார் முப்பது லட்சம் மூட்டைகள் இன்றைக்கு சாலையிலே குவித்து வைத்துக் கொண்டிருக்கிறார். பதினைந்து நாட்கள் அந்த விவசாயிகள் அந்த நெல்லை சாலையிலே கொட்டி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தொடர் மழை வர இருக்கின்றன. பருவமழை தொடங்கிவிட்டது. ஆனால் இந்த அரசு விவசாயியுடைய நெல்லை முறையாக அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யாமல் ஏதேதோ சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிக்கின்றார்கள். இன்றைய தினம் நேரமில்லா நேரத்திலே விவசாயிகள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை இன்றைக்கு சாலையில் குவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த நெல்லை டெல்டா மாவட்டத்தில் மட்டும் சுமார் முப்பது லட்சம் மூட்டைகள் இன்றைக்கு விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யாமல் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அந்த விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை அரசு நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தின. ஆனால் அமைச்சர் அவர்களுக்கு நேரடியாக பதில் சொல்லல. மத்திய அரசு பழி போட்டு தட்டி கழிக்கிறார். நான் மேலும் அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தேன். விவசாயிகள் எத்தனை நாளைக்கு இந்த நெல்லை பாதுகாத்துக் கொண்டு இருக்க முடியும்? அதை திறந்த வெளி கிடங்குகள் அமைங்கள். உடனடியாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கொள்முதல் செய்து அதை பத்திரப்படுத்தி அவ்வப்போது குடானுக்கு எடுத்துச் செல்லலாம் என்று ஒரு வாய் ஒரு திட்டத்தையும் சொன்னேன். அதற்கும் பதில் இல்லை. ஆக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்வதாக தெரியவில்லை. நேற்றைய தினம் விவசாயிகள் தங்களுடைய நெல்லை கொள்முதல் செய்யாத காரணத்தினாலே போராட்டம் நடத்துகின்றார்கள். பல்வேறு கிராமங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். விவசாயியுடைய வாழ்வாதாரமே இந்த நெல்லை விற்றால்தான் இந்த ஒரு வருடத்திற்கு அவர் குடும்பம் நடத்த முடியும். குடும்ப செலவுக்கு அவர்கள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்றால்தான் அவர்கள் வாழ முடியும் என்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த அரசு மெத்தன போக்கின் காரணமாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை முறையாக அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யாத காரணத்தினால் இன்றைக்கு மழை வந்து அதனால் நனைந்து நெல்மணிகள்லாம் முளைத்து போனால் அந்த விவசாயி பெரும் நஷ்டத்துக்கு ஆட்பட்டு விடுவார்கள். அது மட்டுமல்ல, அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இப்படி மழை காலங்கள் வருகின்ற பொழுது விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை பதினேழு சதவீத ஈரப்பதம் இருந்தாலும் அதை கொள்முதல் செய்யப்படுகிறது. ஆனால் மழைக்காலமாக இருக்கின்ற காரணத்தால் இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் வரை நேரடி நெல் கொள்முதத்தில் கொள்முதல் செய்யலாம் என்று மத்திய அரசில் அனுமதிக்கு பெற்று நாங்கள் கொள்முதல் செய்தோம். ஆனால் இன்றைக்கு அதையெல்லாம் இந்த அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. அதுக்கு உண்டான முயற்சியும் இந்த அரசு எடுக்கவில்லை என்பதை நேரத்தில் தெரிவிக்கின்றேன். இன்றைக்கு முப்பது லட்சம் மூட்டைகள் இன்றைக்கு திறந்த வெளியிலே சாலையிலே குவித்து வைத்திருக்கின்ற விவசாயிகள் கடும் துன்பத்துக்கும் வேதனைக்கும் ஆளாகின்றார்கள். ஆக விவசாயினுடைய விரோத அரசாக இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற என்பதை நேரத்திலே நான் என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கின்றேன். அதே போல நிதி பற்றி சொன்னாங்க. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை மைய அரசுடைய வரி பகிர்வு அதிமுக ஆட்சியில் ஐந்து ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரம் சாரி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று வரை இன்றைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு கோடி மத்திய அரசின் வரி பகிர்வு. அதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இன்று வரை மைய அரசுடைய வரி பகிர்வு ரெண்டு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு கோடி. இதுல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் கோடி கூடுதலா வந்திருக்குது. மத்திய அரசின் வரி பகிர்வு அதிமுக ஆட்சியில் வந்ததை விட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கூடுதலாக தான் நிதி பெறப்பட்டிருக்கின்றது. அதே போல மத்திய திட்ட நிதி அதிமுக ஆட்சியில் ஐந்து ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அதுலேயும் சுமார் இருபத்தி ஐயாயிரம் கோடி அதிமுக ஆட்சியை விட கூடுதலாக தான் மத்திய திட்ட நிதி இவருக்கு கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்ல, இதையெல்லாம் மொத்தமாக பார்க்கின்ற பொழுது ஐந்து ஆண்டுல அதிமுக ஆட்சியில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு கோடி நமக்கு கிடைச்சிருக்குது வருவாய். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி கிடைச்சிருக்கு. வரி பகிர்வும் அதிகம், கடனும் அதிகமாகறீங்க, திட்டமும் ஒண்ணும் இல்லை. இதை கேள்வி கேட்டா ஏதோ பர்சன்டேஜ் சொல்லி மலுப்ப பார்க்கிறார். ஏன்னா அந்த திமுக ஆட்சியில் பர்சன்டேஜ் வாங்குறதுல இன்றைக்கு கைதேர்ந்தவர்கள் அதை சொல்லி சமாளிக்கிறாங்க. இன்றைக்கு எழுபத்தி மூணு ஆண்டு காலம் தமிழகத்திலே பல்வேறு ஆட்சியாளர்கள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி மாறி மாறி ஆட்சி செய்த காலம் எழுபத்தி மூணு ஆண்டு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை இன்றைக்கு அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி. அதுல மாண்பு அம்மாவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பொறுப்பேற்கின்ற பொழுது திராவிட முன்னேற்றத்துடைய கடன் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி. அப்ப பார்க்கும்போது அண்ணா திமுக கடன் நாலு லட்சத்தி பத்தாயிரம் கோடி தான் கருதுகிறேன். ஆக இந்த விவரத்தை சொன்னா உடனே நிதியமைச்சர் சொல்றார், நீங்க வாங்கின கடனுக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி வட்டி கட்டணும். நாங்க வாங்கின கடனுக்கு இல்ல, நீங்க வாங்கின கடனுக்கும் சேர்த்தி தான் அந்த வட்டி இருக்குது. ஆக அதிமுக ஆட்சியில பத்தாண்டு காலம் பல்வேறு திட்டங்களை கொண்டாந்தோம். பல்வேறு பாலங்கள், அது மட்டும் இல்ல கல்லூரிகள், உங்களுக்கு நல்லா தெரியும், தடுப்பணைகள், இப்படி பல திட்டத்தை கொண்டு வந்தோம்.
அதோட மூலதன செலவு அதிகம். ஆனா திமுக ஆட்சியில் வருவாய் செலவு கூடி இருக்குது. மூலதன செலவு அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா வருவாய் செலவு அதிகமாக இருக்கிற காரணத்தால இதை எப்படி கடனை திருப்பி செலுத்த முடியும்? ஆக இப்படிப்பட்ட நிலைமை தான் திமுக ஆட்சியில் இருக்கின்றது. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் நிதி மேலாண்மை சரி செய்யப்படும், அதற்கென்று ஒரு நிதி மேலாண்மை குழு அமைக்கப்படும், நிபுணர் குழு அமைக்கப்படும் என்று நிபுணர் குழு அமைச்சாங்க. அந்த நிபுணர் குழு வந்த பிறகு கடன் வாங்கினது தான் அதிகமாக இருக்குது. சுமார் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க இது வரைக்கும் நாலரை ஆண்டு காலத்தில். மொத்தமாக எழுபத்தி மூணு ஆண்டு காலத்தில் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து நாலரை ஆண்டு காலத்தில் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. அதே போல நீ உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்தது. சாத்தூர் நகராட்சியில் ஓய்வு பெற்ற ஒரு அரசு ஊழியர் அவர்கள் ஓய்வூதியம் தனக்கு கிடைக்கவில்லை என்று ஒரு வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கில் நீதிபதி விசாரிக்கின்ற பொழுது அங்கு இருக்கின்ற சாத்தூர் நகராட்சி கமிஷனரை அழைத்து விளக்கம் கேட்கிறார். அப்படி விளக்கம் கேட்கின்ற பொழுது அவர் பதினெட்டு மாதம் கழித்து அந்த ஓய்வூதியத்தை வழங்கப்படும் என்று தெரிவிக்கிறார். அதோடு ஏன் அவ்வளவு காலம் என்று நீதியரசர் கேட்கின்ற பொழுது தற்போது அந்த நகராட்சியிலே பணம் இல்லை, நிதி இல்லை என்று குறிப்பிடுகிறார். அப்பொழுது நீதியரசர் சொல்கின்றார், ஓய்வு என்பது பரிசல்ல, அது வாழ்நாள் உழைப்பின் பலனாக பெறப்படும் உரிமை என்றும், மேலும் ஓய்வு பெற்றோரின் பணம் வழங்கப்படும் வரை அதிகாரிகளின் சம்பளம் பெறக்கூடாது என உயர்நீதிமன்ற மதுரைகளை உத்தரவிட்டிருக்குது. ஓய்வூதியம் கூட கொடுக்க முடியாத ஒரு அரசாங்கம் எப்படி மக்கள் இந்த அரசாங்கம் காக்க போகுது? போல நேற்றைய தினம் தொழில்துறை அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு கருத்து சொன்னார். பாஸ்கான் நிறுவனத்தை பற்றி சொன்னார். பாஸ்கான் நிறுவனம் வந்து தமிழகத்தில் பதினஞ்சாயிரம் கோடி முதலீடு செய்யப்படுவதாக தொழில்துறை மந்திரி அம்மா அறிவிச்சார். ஆனால் பாஸ்கான் தலைமை நிறுவனம் வந்து அப்படி பதினஞ்சாயிரம் கோடி தமிழகத்தில் முதலீடு செய்யப்பட இல்லை என்ற ஒரு கருத்தை வெளியிட்டது. அதற்கு நேற்றைய தினம் சட்டமன்றத்தில் விவாதம் வந்த பொழுது தொழில்துறை அமைச்சர் சொல்றார், பாஸ்கான்ல பல துணை நிறுவனம் இருக்குது, அதில் ஒரு நிறுவனம் தான் இந்த பதினஞ்சாயிரம் கோடி தமிழகத்தில் முதலீடு செய்ய உள்ளதாக சொல்றார். அப்படி என்றால் பாஸ்கான்ல துணை நிறுவனம் என்ன என்று வெளிப்படையா சொல்லுங்க. எல்லா மக்களும் எதிர்பார்க்கிறாங்க, ஊடகம் பத்திரிகைகள் எதிர்பார்க்கிறாங்க. எல்லாமே வெற்றி அறிவிப்பு, அத்தனையும் பொய் அறிவிப்பு. இன்றைக்கு இந்த அரசாங்கம் அமைத்த பிறகு எவ்வளவு தொழிற்சாலைகள் வந்திருக்கின்றன, எவ்வளவு நிதி பெறப்பட்டிருக்கிறது, எவ்வளவு வேலைவாய்ப்பு கிடைக்கப்பட்டது, வெள்ளை அறிக்கை கேட்டா வெள்ளத்தாள் எடுத்து காட்டுறாரு. அதுதான் உண்மை, ஒண்ணுமே கிடையாது. வெள்ளத்தாள் எப்படி இருக்குதோ அது மாதிரி தான் இந்த ஆட்சியுடைய நிலைமை இருக்குது. தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெர்மன் நாட்டுக்கு செல்கின்ற பொழுது நம்முடைய நிருபர்களை சந்தித்து அவர் செய்தியாளரிடம் தெரிவிக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவும் பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும் இதையெல்லாம் நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்ற ஒரு செய்தியை சொல்லிட்டு பிறகு எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது என்ற ஒரு செய்தியும் சொல்றார். அப்படி எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கும். அப்படி எந்தவித ஒரு சம்பவம் தமிழகத்தில் இருந்தா தெரியல. ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட உடனே ஒரு தொழில் வந்துவிடாது. புரிந்துணர்வு போட்ட பிறகு அந்த தொழில் நிறுவனம் முதற்கட்டமாக நிலத்தை கையகப்படுத்த வேண்டும். பிறகு அந்த தொழிற்சாலைக்கு தேவையான நிதி ஆதாரத்தை பெருக்க வேண்டும். அதுக்கு பிறகு பல்வேறு துறைகளிலிருந்து அனுமதி பெற வேண்டும். அதுக்கு பிறகு கட்டமைப்பு ஏற்படுத்த வேண்டும். ஆக பெரிய தொழில் வருவது என்று சொன்னால் சுமார் மூன்று ஆண்டு காலம் பிடிக்கும். அதுக்கு பிறகுதான் அந்த தொழிற்சாலை இயங்கும். அதுக்கு பிறகுதான் பணியாளர் அமர்த்தப்படுவார்கள். ஆனா தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தொழில் முதலீட்டை தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட உடனே அப்படியே நிதி வந்த மாதிரியும் அந்த தொழில் துவங்கின மாதிரியும் லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கிடைத்த மாதிரியும் ஒரு தவறான கருத்தை மக்களிடத்திலே பரப்புகிறார் என்பதை செய்தி மட்டும் நேரத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்ல, மத்திய அரசாங்கம் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்குது. சுமார் எனக்கு கிடைத்த தகவல் எப்படி அறுபதாயிரம் கோடி தான் தமிழகத்தில் முதலீடு வந்ததாக ஒரு செய்தி. அண்மையில முதலமைச்சர் அவர்கள் தருமபுரி மாவட்டத்துக்கு சென்ற பொழுது அங்க அதியமான் கோட்டையில ஒரு நிகழ்ச்சியில பங்கு பெற்று இனி விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் நேரடியாக போய் பயிர்க்கடன் விண்ணப்பம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இனிமேல் தாங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக பயிர்க்கடன் பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு செய்தி சொல்லி அந்த ஆன்லைன் திட்டத்தை துவக்கி வச்சார். இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற சுமார் நாலாயிரத்தி நானூறு கூட்டுறவு சங்கத்தில் இந்த முறை இன்னும் இந்த முறை இன்னும் பின்பற்றவில்லை. அத்தனையும் இதை இந்த அரசு மக்களை ஏமாற்றுகிற அரசு. ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. ஆனா அந்த திட்டம் பயன்பாடு பயனுக்கு வந்ததாக ஊடகத்திலும் பத்திரிகையில் செய்தி வெளியிட்டு அதுதான் இந்த அரசினுடைய பணியாக இருக்கின்றது. மக்களை ஏமாற்றுவதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய வேலை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம். அதோட எல்லாத்துக்கும் ஒரு உருட்டுக்கடை அல்வா கொடுக்குறேன், அதை வாங்கி பாருங்க. உருட்டுக்கடை அல்வா இந்த அரசாங்கத்தில் இப்படிப்பட்ட அல்வா தான் கிடைக்கும். இந்த தீபாவளி வருதுல்ல, இந்த தீபாவளி வருகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இன்றைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திமுக தலைவர் அவர் சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார். அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு சுமார் பத்து சதவீத அறிவிப்பு கூட நிறைவேற்றவில்லை. எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு. இப்ப இந்த உருட்டுக்கடை அல்வா நீங்க பிரிச்சு படிச்சு பாருங்க, எப்படி டேஸ்டா இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்து மக்களை ஏமாற்று என்பது மக்கள் உணர வேண்டும். ஓகேவா? இந்த அந்த அல்வாலாம் நீ வாங்கிக்க, உங்களுக்கு தான் அல்வா பாருங்க. இனிமேல் என்னப்பா வாங்கிக்கப்பா. இந்த அதான் ரைட். இந்த ஆளுக்கு ஒண்ணா வாங்கிக்க. வாயில கூடப்பா, இந்தா கொடு, அதில் பத்திரிக்கை எல்லாம் கொடு. கொடு, எல்லாம் கொடுங்க. அதுல கூடப்பா தம்பி, அதுல கூட, அங்க கூட, அங்க கூட, அவங்களுக்கு இங்க கூடப்பா. அது வேண்டாம், அம்முனு போதும்பா. இதுல நிறைய அல்வா இருக்குது, நிறைய சாப்பிடுங்க, வயிறுல சாப்பிடுங்க.
ரைட் ரைட், இந்தா அதுல கூடப்பா தம்பி, அங்க கூட அங்க கூட அவையில் கூடப்பா. இந்தாங்க. ஏங்க அங்க கூடப்பா, அவங்களுக்கு போய் நம்மால் ஒரு ஆள் கொடுங்கப்பா. ஆளுங்க கூட அவங்களுக்கு கொடுங்க, அங்க கொடுங்க, அங்க கூடப்பா, போய் அங்க கூட. அது நீங்களா பெரிய அதான் கூட கொடுத்துருக்குது. எப்படி அல்வா கொடுத்தாருன்னு பாருங்க, பார்த்தா தானே தெரியும்.
அண்ணா அண்ணா இது கிருஷ்ண கொடுக்குது, கிருஷ்ண கொடுக்குது,
இது
கிருஷ்ண கொடுக்க மூணு வருஷம் முடிஞ்சிச்சு. நீ பேச நல்லா இருக்கும். நீட்டா போயிட்டு போயிட்டு
கொடுப்பா எல்லாத்துக்கும், ஆளுக்கு ஒண்ணா கொடுங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க.
போட சொல்லு.